இல்லை, இனி தவக்க தாங்க முடியும். நாலு காலில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்து பார்த்து.
மூச்சு வாங்குதா அமரா? தீபம் ஏத்துறாங்க. எங்களுக்கு பின்னாடி கொப்பரை இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கொப்பரை இருக்கு பாருங்க. இதை கீழே இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை கிலோ சொன்னாங்கன்னா 500-600 கிலோ, 250 கிலோ. முடியல. ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொண்டரங்கனி மலைக்கு தான். இப்போ எனக்கு பின்னாடி இருக்க மலை தான் கொண்டரங்கனி மலை. Dindigul லேருந்து நம்ம புறப்பட்டு தாராபுரத்தில் வழியாக வந்திருக்கோம். இப்போ காலையில் மணி வந்து கரெக்டாக 7 மணி. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு பின்னாடி ஒரு கோயில் தெரியுதா, இந்த மல்லிகாசுரர் கோயிலில் தான் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏறணும். ஐயா வந்து நம்மள்கிட்ட வந்து இந்த மேலே இன்னைக்கு கார்த்திகை நாள் மூணாவது நாள் மேலே எண்ணெய் விளக்கேற்றணுன்னாங்க. அதனால் ஒரு கேன் நம்ம மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேங்களா? மேலே போகும்போது வெயிட் அதிகமாக எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம கீழே சாமி கும்பிட்டு போகிறோம். கையில் எண்ணெய் கேன் எடுத்தாச்சு. நம்ம அண்ணன் மணி அடிச்சிட்டாரு. இப்போ பிகினிங்கில் ஸ்டெப்ஸ் இருக்குங்க, அதனால் நீங்கள் ஸ்டெப்ஸில் ஏறி போகலாம். நாங்கள் செருப்பு போடாமல் தான் போகிறோம். மோஸ்ட்லி நிறைய நிறைய லக்கேஜ் எடுத்துக்காதீங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன விளக்கேற்றுறதுக்கு ஒரு இதுவும், இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. மேலே கும்பிட முடியாதவங்க இங்கே கும்பிடலான்றாங்க. இந்த எண்ணெய் எப்படியாவது மேலே சேர்த்துடணும். ஃபஸ்ட்டு இதில் ஏறிடுவோம். இங்கே பாருங்க, மலை எங்கே தெரியுது பாருங்க. நம்ம அங்கே டாப்புக்கு போக போகிறோம். இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருந்தது. இனிமேல் கொஞ்சம் ஏறும் போல். பார்ப்போம், எப்படியாவது இந்த எண்ணெயை கொண்டு போய் சேர்த்தரணும். அண்ணன் முன்னாடி காலை வச்சுட்டாரு. ஆக்சுவலாக இந்த கொண்டரங்கனி மலை வந்து பஞ்ச பாண்டவர்கள் ஊரை விட்டு துரத்தி விட்டோடனே இங்கே வந்து அர்ஜுனன் வந்து தவம் பண்ண இடம். இங்கே வந்து தவம் பண்ணி அவருக்கு சக்தி கிடைச்சதா சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே யார் யார் வந்து மேலே தவம் பண்ணுறீங்களோ தியானம் பண்ணி அவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் கிடைச்சதாகவும் சொல்லுவாங்க.
அதில் மேலே சொனை இருக்குன்றாங்க. இப்போ நம்ம பாதி வழியில் ஒரு சின்ன குகை மாதிரி ஒன்று பார்த்தோம். அதை அப்போ நீங்களும் பாருங்கள். அங்கே பாருங்க, தூரத்தில் விண்டு மில்லாம் தெரியுது பாருங்க. அண்ணன் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காரு.
கிறுகிறுன்னு வருது.
கிருகிருன்னு வருது. இந்த மலையோட நிழல் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நிழல் தான் உழுகுது. அதுவே ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் போலங்க, 2-3 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் போல. பார்க்கும்போது சின்ன தெரிஞ்சு, ஏறுறது செம்ம டஃப்பு. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இது விளக்கேத்துறதுக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாருன்னு நினச்சேன், இங்கே தான் உட்காந்துருக்காரு. நான் அந்த பாறையில் உட்காந்துக்கிறேன்.
மீன் புழுவைத்தான் கடிச்சிருக்கு.
மீன் புழுவைத்தான் கடிச்சிருக்குங்க. முடியல, வரேன். கால் கடிக்கிச்சு. கார்பரேட்டர்லாம் அடைக்குது. இங்கே நிறைய செடியோட வாடையெல்லாம் கொஞ்சம் நல்ல வாடையாக இருக்குது. லைக் தேயிலை இந்த மாதிரி அடிக்குது. மூலிகையெல்லாம் இருக்கும் போல். இந்த பிரண்டை எல்லாம் இருக்குது. அங்கே பாரு, பின்னாடி பாருங்க, அதை எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. ஆமாண்ணே, நீங்கள் உட்காருங்க. அங்கே பாருங்க, தீபம் ஏற்றுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. பாவங்க, அவங்களால தூக்க கூட முடியல.
పైదాని పైదాని
ஒரு நாளைக்கு ஒரு மரம், இந்த ஃபுல் மரமும் எரிஞ்சிரும்.
ஆமா
இப்போ நைட்டு தீபம் ஏற்றுனாங்கன்னா விடிய காலைல வரைக்கும் எரியுமா?
ஆமா,
விடிய கால் வரைக்கும்
அண்ணா இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு
என்ன
இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குன்னு சாமி,
பாருங்க.
என்ன எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பக்கத்தில் போக முடியாது.
நேற்று நைட்டு போட்டது இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு.
சின்ன ட்ரம் இல்லை, 600 லிட்டரு, 600
ஆமாம், தூரத்துலேருந்து புகை தெரிஞ்சது.
இன்னைக்கு 11 மணி
லிட்டர் பிடிக்கும்.
அதான் சாமி,
வரைக்கும்,
ஆ ஆ
அங்கே தான் சாமி எரியறது சாமி.
600 லிட்டரு
இன்னைக்கு 11 மணி வரைக்கும் தெரியும்.
ஆ
மத்தியானம் 11 12 மணி வரைக்கும். அது அணைஞ்ச பின்னாடி தான் இது போட முடியும்.
அப்படியா? ஆ
அதுக்கு முன்னாடி போட முடியாது இதை.
ஒரு நாளைக்கு ஒரு தென்னை மரம் சாமி,
அப்பா, இது எப்படி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர்றீங்க?
நைட்டு பகல்.
இது இல்லை, என்ன 250 கிலோ கொப்பரையை நாங்கள் 6 நாள் தூக்கிட்டு போனது.
இந்த தென்னை மரம் எடுக்கிறதுக்கு எப்படிங்கிறீங்களே, மேலே கொண்டு போன 6 நாளைக்கு, 6 நாள் ஆச்சு மேலே கொண்டு போய் வைக்கிறதுக்கு.
300 கிலோ மேலே அசால்ட்டாக 300 கிலோ விழுகும் சாமி.
இரும்பு
அப்படியா?
அது
அசால்ட்டாக 300 கிலோ
இதுல
தூக்கிட்டு போனது.
விழுகும்.
எல்லாம் நாங்களாம் கொண்டு போனது.
ஆ
இதுல ஏற்றி எடுத்துகிட்டு போனோம் சாமி,
இன்னைக்கோட இன்னைக்கு
இன்சாலத்து
தள்ளிக்கிட்டே போனோம்.
9
போனால் எங்களெல்லாம் தெரியுமே.
ஆ ஆ ஆ வருஷம் வருஷம் நீங்கள் தான்.
அல்ல, இன்னைக்கு
இல்லை சாமி, இதான் ஃபஸ்ட்டு
இதான்
ஒரு வருஷம் தான்,
வருஷம்
சாமி ஃபஸ்ட்டு வருஷம் சாமி.
இதே ஃபர்ஸ்ட் வருஷம். இது வரைக்கும் அந்த மாதிரி இது வந்ததே
ஆ
கொப்பரை இது நாள்
இல்லை, இப்போதான்
ஆ
வரைக்கும் இந்த இதில் திருவண்ணாமலை அடுத்து இப்போ இங்கே தான் வச்சுருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு. யாரோ வேண்டுதல் வச்சு மேலே கொண்டு போய்
ஓ அப்படியா? இதுக்கு முன்னாடி இங்கே தீபம் ஏற்றுனது இல்லை.
ஏற்றுனது இல்லை.
தீபம் ஏற்றுனது இல்லை சாமி.
இது ஆ ஆ
தீபம் ஏற்றிருக்கோம், இவ்வளோ பெரிய வடசட்டில் வச்சு மிஞ்சி போனால் ஒரு 15-20 லிட்டர் தான், அது மேலே
ஆ
அவ்வளோதான்.
பிடிக்காது.
அப்போ இந்த தடவை தான் திருவண்ணாமலையில் ஏற்றுற மாதிரி பெருசாக
கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம் போடுவோம் சாமி.
ஆமாம்
ஏற்றுறீங்க.
ஆமாம் சாமி.
500 லிட்ரு, 500 லிட்ரு மொத்தம் அது.
ஆ 500 லிட்ரு வச்சு ஏற்றுறீங்க.
500
பரவாயில்ல. ஏதோ நாங்களும்.
என்ன அவ்வளோ மேலே நாங்கள் போய் கட்டி சிமெண்ட் மணல் எல்லாம் கொண்டு போய் ஒரு பீடம் மாதிரி வச்சு இது வரைக்கும் கட்டிவிட்டு அது மேலே வச்சுட்டோம்.
ஆ ஆ ஆ ஓ
இனி சுற்றி அதுக்கு கிளாம்பு வச்சு அடித்து காங்கிரீட் மாதிரி
சுத்தமாக தெரிலங்க எதுவுமே. செம்ம ஹைட்டில் இருக்கோங்க. அண்ணே அடுத்து எந்திரிச்சிட்டாரு. அண்ணே தண்ணி வேணுண்ணே.
போன்ட்டு தான்டா இருக்கு.
ஏன்ட்ட தான் இருக்கா?
அப்பா அந்த டேனிங் தான்டா பெருசு.
அப்பா எண்ணெயை தூக்கிட்டு போகிறக்குள்ள. ஆனால் நாங்கள்லாம் ஒரு கேனை தூக்குறதுக்கே எங்களால் முடியலை. அவர் எங்களுக்கு முன்னாடி போகிறவர் 2 கேனு 3 கேனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு இதுவாக ஏறிட்டுருக்கோன்னு. பாதை ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறணுங்க. இதுக்கு மேலெல்லாம் தவந்து தான் ஏறணும். இங்கே பாருங்கள் எங்கே வந்து நிற்கிறோன்னு. வலிக்கு விழுந்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. மலையில் நல்ல வேளை கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் போகுது. எப்படியாவது ஏறிடணும். அந்த பாதை பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வெர்டிக்கலாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு அடியும் உங்கள் இடுப்புக்கு மேலே காலை தூக்கி கொண்டு போய் தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த கல்லெல்லாம் நெஞ்சு உயரத்துக்கு மேலே ஏறி போகணுங்க. அண்ணே அண்ணே ஏறிட்டாரு. நம்மளுக்கு அண்ணனுக்குமே 20 அடி இருக்கும் போல. இங்கே தாங்க சொன்னா இருக்குன்னாங்க. எப்படியாவது ஏறி போயிடணுங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, நினச்ச மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப டஃப்பு.
வேற மாதிரி வேற மாதிரி.
வேற மாதிரி வேற மாதிரிங்க. உங்களுக்கு மலை எப்பொழுதும் சில மலை கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக போகும். போ, இது என்னன்னா அப்படி போ, வெர்டிக்கலாக ஏறுதுங்க. இவர் பைரவர் வேற நம்மளை தொல்லை பண்ணுறாரு. வேற மாதிரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இனிமே தாங்க ரொம்ப முக்கியமான இது, அந்த லாஸ்ட்டு அரை கிலோமீட்டர் நம்ம ஏறணும். தெரியுதுங்களா? அந்த உச்சியை தான் நம்ம தொட போகிறோம். எப்படியாவது ஏறிடணுங்க.
மகாராஜா
முடியல, இனி தவக்க தாங்க முடியும். 4 காலில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன், எப்படியும் ஏறி வந்துடுவேன். முடியலைங்க. இங்கே பாருங்க, மூச்சு வாங்குதா அமரா? யாரோ தீர்க்கதரிசி எழுதி போட்டிருக்காருங்க, மூச்சு வாங்கினா இங்கே உட்காருன்னு. அவர் பேரு Kunal Charlie, MCC college, BA பிலாசபிங்க, philosophy அதான் எழுதி போட்டிருக்காரு கரெக்டா.
BA final.
முடியல. நான் என்ன காவாசி தூரம் கூட வரலன்னு நினைக்கிறேங்க. மழை போக போக பெருசாக தெரியுது, கிட்ட போக போக ஹைட்டு இவ்வளோதாங்க தெரியுது. செம்ம டஃப்பு. வெள்ளையங்கிரியை கூட ஏறியாச்சு. இதுதான் அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குன்னு. எங்கேருந்து பார்த்தாலும் இந்த உச்சி மட்டும் தெரியுதுங்க. அண்ணே கொஞ்சம் தண்ணினே. அண்ணன் டெய்லி ஒரு 10 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறனால அவர் ஈஸியாக இதை ட்ராவல் பண்ணுறாரு.
அடிச்சுடு அடிச்சுடு. அடிச்சுடு அடிச்சுடு.
நம்மளால் முடியலை. அங்கே பாருங்க போயிட்டாரு. சும்மா அவ சொன்னேன் உசைன் போல்ட்டுன்னு.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. சொல்ல போனால் உண்மையிலேங்க டாப்பில் இருக்கோம். ரொம்ப வெர்டிக்கலாக இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து ஏறணும். கேமராவையும் ஹேண்டில் பண்ணி தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாருங்க, சுத்தமாக இதோட கிளிஃபுங்க இது. இந்த இடம் கொஞ்சம் பார்த்து ஏறணும். நான் இந்த இடத்துல கொஞ்சம் கேமராவை ஆஃப் பண்ணுறேன், அப்புறம் எடுத்துக்கிறேன். சத்தியமா அண்ணா ரெக்கார்டிங் போட்டிங்களா?
ஓடிட்டுருக்கு.
சத்தியமாக சொல்கிறேங்க, போ. ரொம்ப வெர்டிக்கலுங்க. அந்த ஒரு ரொம்ப வெர்டிக்கலுங்க. அந்த ஒரு 10 அடி நகல்றதுக்குள்ள இந்த இடத்துல நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, சைடில் பார்க்கக்கூடாது, திரும்பியும் பார்த்துறாங்க. செம டஃப்புங்க அந்த 10 அடி. என்னால் அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ண முடியல. குனிஞ்ச தலையும் நிமிர முடியல. ஃபோனு முழுந்துருமோன்னு பயம், நிமிர்ந்து பார்த்தா நம்மளுக்கு தலை சுற்றிருமோன்னு பயமாக இருந்தது. செம டஃப்புங்க. அண்ணே பாதியில் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். எங்களுக்கு ஹோப் லைட்டாக விட்டுருச்சு. ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், எப்படியாவது தொட்டுறணும்னு பார்க்குறோம்.
இன்னும் டஃப்பாக தான் இருக்கும்.
ஏறிடணும். ஒரு தடவை தானே எங்கள் லைஃப்பில் ஏறிடுவோம். இப்போது பெரிய அட்வென்ச்சருங்க. ஒரு வழியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் கீழே இருந்துச்சு. இப்போ நம்ம மேலே பார்த்துட்டு வர சொன்னாங்க. 12 மணி வரைக்கும் கீழே இருப்பாங்களாம். இப்போ நாங்கள் மேலே போகும்போது என்ன பார்த்தோன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குகை இருக்குது. இந்த பாருங்க, ஒரு குகை இருக்குது.
தவம் பண்ணது.
அதில் ஒரு லிங்கம் இருக்குது. இங்கே வந்து சித்தர்கள் தவம் பண்ண இடம்னு சொல்கிறாங்க. இங்கே மேபி அர்ஜுனன் கூட தவம் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம போய் அங்கே சாமி கும்பிட்டு வருவோம்.
இங்கே தான் சொல்ற தப்பு இல்லையா?
இப்போ சாமி கும்பிட்டாச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அது ஃபுல்லாக விபூதிங்க. தர மண்ணே வந்து விபூதி. இப்போ நான் பூசி இருக்கிறது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம மேலே போகணுங்க. இதுக்கு மேலே தீபம் ஏற்ற போகிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக சொன்ன உங்களுக்கு அந்த தண்ணி மேலேருந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அண்ணன் கிளம்பிட்டாரு. இப்போ நம்ம மேலே ஏறணும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அண்ணே சொன்ன தண்ணி குடிக்கவா? இதை தான் சொன்னாங்களோ?
ஆமாம்,
இல்லை இதுக்கு மேலே இருக்குமா?
தெரியலம்மா.
இங்கே பாருங்க, சொன்ன இருக்குங்க, பியூராக இருக்கு.
இறங்கும் போதே என்னால் முடியவே முடியாது. அதான் லாஸ்ட் டைம் அழுத்து கீழே வந்தோடனே.
இப்போ அண்ணன் உள்ளே போயிட்டாரு. அங்கே பாருங்க எவ்வளோ இன்டெப்த்தாக உள்ளே போகுது பாருங்க. அண்ணே இந்தாங்க. அப்பா, இங்கே சித்தர்கள் வந்து தவம் பண்ண இடம் இதெல்லாம். அதுக்குள்ளேயும் கொகை போய்கிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்க, விபூதி எல்லாம் வச்சிருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ பெரிய குகை போகுது பாருங்க. கீழே போய்கிட்டே இருக்குங்க. அப்பா தெரியுதுங்களா?
இங்க பாருங்க,
அண்ணே உள்ளே விபூதி எல்லாம் இருக்குங்க.
அதுதான் சொல்கிறேன், சுற்றி குகையாக தான் இருக்குது. இன்னொரு சைடு பாரு, பூரா குகையாக தான் இருக்குது.
இது இங்கே பாருங்க, விபூதி எல்லாம் இருக்கு.
பெரிய டெப்த்தாக போகுது.
ஒரு வழியா உச்சிக்கு வந்துட்டேங்க.
இங்கே தான் இது ஏற்றுறாங்க. இங்கே பாருங்க, தீபம் ஏற்றுறாங்க. எங்களுக்கு பின்னாடி கொப்பரை இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய கொப்பரை இருக்குது பாருங்க. இதை கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை கிலோ சொன்னாங்கன்னா 500-600 கிலோ, 250 கிலோ இந்த கொப்பரை.
250 கிலோ.
நாங்கள் ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. ஆனால் ஒன்று தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம், அதுவும் தீர்ந்து போச்சு. ஆனால் அதுவும் எங்களுக்கு கிடச்சிது. இங்கே மேலே வந்தோடனே ஒரு தான் எங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தாரு. பார்த்து நாங்கள் வந்தாச்சுங்க. வந்து இப்போ தான் சாமி கும்பிட்டோம். டாப்பில் ஏறி உட்காந்துருக்கோம். இப்போ சாமி கும்பிட்டோம். உண்மையிலே இங்கே நல்ல வைப் இருக்குங்க. லைஃப் டைமில் ஒரு தடவையாவது இங்கே வந்துட்டு போகணும். எங்களுக்கு பின்னாடி கொப்பரை இருக்குது பாருங்கள், அது வந்து இன்றைக்கி ஈவினிங் விளக்கேற்றுவாங்க.
என்னன்னு தெரியும்.
இந்த துணி தாங்க சாயங்காலம் அதை வந்து திரியேற்றி இது பண்ணுவாங்க. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். கஷ்டப்பட்டு இப்போ நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்த உடனே நம்ம மேலே போயிட்டோம்.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கரண்டி போட்டு கொடுத்துருக்கோம்.
கிரிவலம் அந்த சாரி கிரிவலன்ற தீபம் ஏற்றுற அந்த இது கொப்பரை தேங்காய் இது பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
நிறைய போட்டு இருங்கப்பா நிறைய போட்டு
இப்போ அங்கேருந்து நம்ம கீழே வந்தோம் திரும்ப. இதான் இங்கே வந்து
15 10.
சாமி இருக்க இடம், கருவறை தான். இவர் 12 மணி வரைக்கும் தான் இன்றைக்கி இருக்கார். மற்ற நாள்லாம் ஒரு 11 மணி வரைக்கும் தான் இருப்பார். அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாங்க.
மலை ஏறி வர்றது செம்ம டஃப்புங்க. நீங்கள் அதாவது ஏறி வர்றீங்கன்னா பேகு இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கோங்க, ரொம்ப வெயிட்டை குறைச்சிக்கோங்க. இவர் இன்னைக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் இவர் 2 தடவை வந்துட்டார். இந்த அண்ணன் அவர் ஏதோ காற்றுல போயிட்டு வந்துட்டு இருக்காரு ஒரு வாட்டிக்கு. அது 2 தடவை சும்மா வரல, கையில் எண்ணெய் எடுத்துட்டு வர்றாரு. இது எவ்வளோ இருக்குன்னா 15 லிட்டரா?
16.
16 லிட்டரு டின்னு ஒன்றா ரெண்டா?
ரெண்டு கொண்டு வந்தேன்.
2 டின்னு எடுத்துட்டு வர்றாரு. 14 லிட்டர் டின்னு 2 எடுத்துட்டு வர்றாரு கீழே இருந்து. இவர் இங்கே மட்டும் இல்லை, இன்னும் மேலே போகணும், அந்த இதில் ஏற்றணும், அது வரைக்கும் போவார். இது மாதிரி 2 தடவை போயிட்டு வந்துட்டார். இன்னொரு தடவை போயிட்டு வருவீங்களா? இன்னொரு தடவை போயிட்டு வருவார் அவர் சொல்றாரு.
இன்னும் 2 தடவை போயிட்டு வரேன்.
இன்னும் 2 தடவை போயிட்டு வருவார். ரொம்ப டஃப்புங்க. நீங்கள் வந்தீங்கன்னா குளுக்கோஸு இது மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப எடுத்துக்கோன்னா இங்கே சொனை இருக்குது, மேலே ஒன்று சுத்தமான சொனை இருக்குது, இங்கே ஒரு சொனை இருக்குது.
இந்த உள்ள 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 இருக்கும். இது ஒரு சாமி வரைக்கும் சாமி.
இந்த சொனை வந்து சாமி கிட்ட வரைக்கும் போகுது, கீழே கருவறை கீழே வரைக்கும் இந்த சொனை போகுது. ஒரு வழியாக நாங்கள் கொண்டரங்கனி மலை பார்க்கணும் பார்க்கணுன்னு கடைசியாக வந்து சாமியை பார்த்தாச்சு. நல்ல தரிசனங்க. இதுக்குள்ளாங்க சாமி இருக்குது. அந்த
மேலே போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்தாச்சு.
விளக்கெறிகிறதா சாமி.
இப்படி இப்படியே சாமி இப்படியே சாமி தாவ
பார்த்து பார்த்து. இதுதான் கடல் ஆமை.
சொன்னா உள்ள ஆழமா இருக்கு.
ம்.
அது உள்ள போகும், சாமி வரைக்கும் சாமி இருக்கும்.
அதான்.
சாமிகிட்ட வரைக்கும் இருக்கா?
சாமி தனி மலை தான் இருக்கார் சுயம்புலிங்கம்.
ஓ, ஆழமா போகுது, அவ்வளவு தூரம் போயிட்டே இருக்குண்ணே.
அது வரைக்கும் தண்ணி இருக்கும்.
ம்.
அதுக்குள்ள ஒரு 10 பேர் போகலாம் உள்ள. ரெண்டு மலையில உள்ள போயிட்டே இருக்கும்.
நல்லா மாட்டிக்கிட்டே இடையில.
வாங்க மேல வாங்க, இல்லாட்டி கொடுமுடிக்கு போயிருவீங்க.
ஐயா தான் கம்பி போட்டவர் மேலே. இது ஃபுல்லாக. உங்கள் பேர் என்னங்கய்யா?
பொம்மை நாய்க்கருங்க.
பொம்மி நாயக்கர்.
சாமிக்கு பால் நாய்க்கர், பொம்மை நாய்க்கருங்க.
உங்களுக்கு வயசு என்னங்கய்யா?
85ங்க.
85.
86, 86 ஆக போகுதுங்க.
இப்போ என்ன மேலே போயிட்டுருக்கீங்களா?
இதே கம்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
கம்பி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்பப்போ சரி பண்ணிடுவாங்க.
அப்பப்போ டேமேஜ் ஆனதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க.
ஆமாங்க. இப்போ கொஞ்சம் வெயிட்டான பொருள் கொண்டுக்கிட்டு போயிட்டாங்க மேலே.
ஆ ஆ
எல்லாம் கழட்டி விட்டு போட்டு அந்த வில்ல மரத்தடி ஒரு இடைஞ்சலுங்க, கம்பியை அறுத்தும் கூட இது பண்ணிவிட்டு மேலே கொண்டு போயிட்டாங்க. நான் முந்தா நாள் போய் அதுக்கு சரி பண்ணிட்டு வந்தேனுங்க.
ஆ.
நான் இங்கேருந்து பார்த்துட்டு போகலாம்னு இந்த 2 நாளாக கீழேயே இருந்துக்கிட்டேனுங்க. இதுகளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டுங்க.
நீங்கள் பண்ணது பெரிய வேலை, சின்ன வேலை கிடையாது.
ஆமாங்க. என்னமோ எல்லாத்துக்கும் மனசு வேணுங்க.
இங்கெல்லாம் எங்களுக்கு தெரியல, அந்த இடத்துல கம்பி இல்லைன்னா நாங்கள் ரிட்டர்ன் வந்திருப்போம்.
சரி. ஆமாங்க. அந்த அப்படி வரணுங்க.
ஆமா, உண்மையாவே இருக்குல்ல.
இங்கே எல்லாம் வந்து நான் ஒருத்தனை தானுங்க. அரை அடிங்கிறது இது, முக்கால் அடிங்கிறது எவ்வளோ வாழம். மேடும் பள்ளமாக வர்றதுனாலங்க
அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கீங்க.
ஆமா, நல்லா போட்டிருக்காங்க.
ஏன்னா
மேலே வந்துங்க ஒவ்வொரு அடி ஆழம். அன்றைக்கி ஆள் கிடச்சிதுங்க.
ஒரு அடியா? ஆ.
ஓ
6 மாதத்துல முடிச்சு விட்டேங்க சோலைக்கு மேலேங்க.
பரவாயில்ல. ஆ
இப்போ ஆளுக்கு கூப்பிட்டா
அங்கே போகும்போது தான் இது யார்
ஓ.
நான் வந்து யார் நான் சம்பளத்துக்காகவும் செய்ய மாட்டேங்க.
பண்ணான்ற நினைப்பே நம்மளுக்கு வருது. ஆ
இப்படி வர்றதோ அஞ்சு பத்து கொடு.
பர்வதமலையில கூட இவ்வளவு தூரத்தில் கம்பி கிடையாது.
ஆ
ஒரு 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 குறிப்பிட்ட ஸ்டெப்பு தான்.
ஆ
அப்புறம் அதுலேருந்து பூரா படி ஆயிடுது.
அந்த அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன்.
அந்த 3 வளவழியெல்லாம் ஆள் கிடைக்கலைங்க.
ஆ
நான் ஒருத்தனாக அடித்து போட்டேனுங்க. அதெல்லாம் போட்டு 37 வருஷம் ஆச்சுங்க.
ஆ ஆ ஆ
37 வருஷங்க மேலே போட்டது.
சரிங்க, அப்போ நம்ம போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ வரேங்க.
அதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிக் ஸ்டார்ட் சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.